பிரசனம் தேவ பிரசனம் என்பனம் தேவ பிரசனம் முடியாத முடிய செய்யும் ஓ பிரசனம் தேவ பிரசனம் என் வாழ்வில் எல்லாம் செய்யும் பிரசனம் தேவ பிரசனம் உரியதை முடிய செய்யும் Praise the Lord அழகான பாடல் பாருங்க தேவனுடைய பிரச்சனத்தை பத்தி அதற்கு தான் ஆண்டவர் சொல்றாரு யாத்திராக முப்பத்தி மூணு பதினாலு சொல்லப்பட்டிருக்கு அதற்கு அவர் என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் நான் உனக்கு இலைப்பாடுதல் தருவேன் என்று ஆண்டர் சொல்றாரு என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும்பா யாருக்கு சொல்றாரு மோசேக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் பார்த்து சொல்றாரு என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் மோசை சொல்றாரு பதினாறு வருஷத்துல எனக்கும் உமது ஜனங்களுக்கும் உடைய கண்களிலே கிருபை கரைத்தது என்பது எதினால் அறியப்படும் நீர் வருவதால் அல்லவோ என்று சொல்லப்பட்டிருக்கு நம் வாழ்க்கையில அவர் தயவு வெளிப்படணா நம் வாழ்க்கையில அவர் நம்ம கூட வரணுங்க அவ பிரசனம் நம்ம கூடவே இருக்கும் போது நம் வாழ்க்கை ஜெயமாக மாறும் மோசைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அவன் அடிமைத்தனத்தில் இருந்தான் அவன் ராஜா மீட்டில் வளர்க்கப்பட்டாலோ அவன் உள்ள அடிமைத்தனத்தை பார்த்து கொலையாளியா எகித்து போச்சு கோடி வரான் அங்க வந்து ஒழிஞ்சிட்டு இருக்கான் அந்த இடத்துல ஆண்டவர் அவனை சந்திக்கிறார் சந்தித்து சொல்லுகிறாரு கூட வருவேன்ப்பா நீ தான் இஸ்ரேல் மக்களை அங்கிருந்து அடிமைத்தனத்தின் வெளியே கூட்டிட்டு எனக்கு பேச தெரியாது நான் உன் பேர் என்ன என்னன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியங்களை சொல்றான் ஆண்டர் சொல்றாரு நீ எதுக்கும் பயப்படாது நான் அவன் கூட இருக்கேன்ட்டு அவன் மறுபடியும் போறான் ஆண்டவர் அவன் கூட இருந்து செய்த காரியம் பயங்கரமாக இருந்தது அது உணர்ந்ததாலே இந்த இடத்துல ஆண்டைகிட்ட சொல்றான் நீங்க வரும்போதுதான்ப்பா நாங்க விசேஷித்தவர்கள் நீங்க வரலன்னு நாங்க என்ன விசேஷித்தவர்கள் நீங்க வந்தாதான் கிருபைய வாழ்க்கையில நீங்க எங்க கூட வரலன்னா கிருபைய வாழ்க்கையில கிடையாது அப்போ நம்ம அனுதினமும் ஆண்டர் பிரசனத்தை நோக்கி பார்க்கிறதா இருக்க வேண்டும் ஆண்டர் பிரசனத்தை நாடி இருக்கிறதா இருக்க வேண்டும் யோசிப்போட ஆண்டு இருந்தார் அவன் செய்ததெல்லாம் வாய்த்தது எலியாவோட ஆண்டவர் இருந்தா எலியா சொல்றான் தேவனுக்கு முன்பாக நிற்கிற நான் என்று சொல்றான் உலகமே தயில மாறிச்சு இஸ்ரேல் மக்கள் எல்லாம் பாலுக்கு பின்னாடி போனாங்க ஆனா இவன் ஒருத்த மாத்திரம் ஆண்டருக்காக நின்றான் ஏன்னா அவனுடைய அடையாளம் எதா இருந்துச்சுன்னா ஆண்டர் முன்னாடி நான் ஆண்டர் பிரசத்து நிற்கிறவனான் உங்க வாழ்க்கையில அற்புத அடையாளங்கள் நடக்கணுமா உங்க வாழ்க்கையில கிருவை வெளிப்படணுமா நீங்க போக வேண்டிய ஒரே இடம் தேவடைய பிரசனம் தேவடைய பிரசனத்தை அனுதினம் நாடி இருக்கிறதாக நம்ம இருக்கும்போது ஆண்டர் சொல்றார் நீ என்னென்ன தேவைப்படுறியோ என்னென்ன நீ ஆசைப்படுறியோ என்னென்ன நீ நாடி வரியோ எல்லாம் வாக்கில் செயல்படும் நீ நினைக்கிறது காட்டின நீ வேண்டிக் கொள்வதா அதோட அநேகாவ நான் நான் ரெடியா இருக்கேன் ஆனா நீ பிரசனத்தை நாடும் போது அனுதினம் நாடி அவர் தேடி ஓடுகிறாம இருப்போம் அவர் பிரசனத்தில் நம்ம தங்கி இருப்போம் நான் ஆழத்திலே தங்கியிருப்பதே நலம் என்று கருதினான் அதே போல நம்ம தேவடைய பிரசத்தை தங்கியிருப்பதை நலம் என்று கருதும் போது நம் வாழ்க்கையிலே நம் முடியாத காரியங்கள் நம்ம வாழ்க்கையில நம்ம செய்ய முடியாத காரியங்கள் எல்லாம் வாழ்வில் நடக்குங்க கத்தர் ஆஸ்வதிப்பார் ஆமே